பெண்கள் தங்களது சருமத்தை பராமரிக்க பல கிரீம்களை பயன்படுத்துகின்றனர். இதனால் தோலில் வறட்சி ஏற்பட்டு அலர்ஜி போன்றவை ஏற்படுகிறது. இயற்கை பொருட்களை கொண்டு பெண்கள் தங்களை வீட்டிலேயே அழகுபடுத்திக் கொள்ளலாம். பெண்களின் அழகை பராமரிப்பதிலும் மேம்படுத்துவதிலும் சந்தனம் முக்கிய பங்கு வகிக்கிறது. சந்தன பொடியை ரோஸ் வாட்டரில் கலந்து முகத்தில் தடவி ஊற வைத்து கழுவினால் சருமத்தில் உள்ள அழுக்குகள் மற்றும் இறந்த செல்கள் நீங்கி சருமம் பொலிவோடு காணப்படும். சந்தன பொடியை எலுமிச்சை சாற்றுடன் சேர்த்து கலந்து முகத்திற்கு ஃபேஸ் மாஸ்க் போட்டால் சருமத்தில் உள்ள இறந்த செல்கள் நீங்குவதோடு பருக்கள் வராமலும் தடுக்கும். முட்டையை நன்கு அடித்து தேன் மற்றும் சந்தன பொடியை சேர்த்து கலந்து முகத்தில் தடவி ஊற வைத்து கழுவினால் சருமத்தில் உள்ள சுருக்கங்கள் நீங்கி அழுக்குகள் அனைத்தும் வெளியேறி சருமம் அழகாக இளமையுடன் காணப்படும். சந்தன பொடியில் தயிரை சேர்த்து கலந்து முகத்திற்கு மாஸ்க் போட்டால் சருமம் மென்மையாவதோடு வெள்ளையாகவும் ஆகும். சந்தன பொடியில் மஞ்சள் தூள், ஒரு துளி எலுமிச்சை சாறு மற்றும் பால் ஊற்றி கலந்து சருமத்தில் தடவி பத்து நிமிடம் ஊற வைத்து கழுவ வேண்டும். இதனால் முகம் பொலிவோடு காணப்படும். சந்தன பொடியில் தக்காளியை அரைத்து கலந்து தேவைப்பட்டால் சிறிது முல்தானி மெட்டியையும் சேர்த்து கலந்து முகத்திற்கு ஃபேஸ் பேக் போட்டு இருபது நிமிடம் கழித்து முகத்தை கழுவி வரலாம். முல்தானி மெட்டி அரை டீஸ்பூன் மற்றும் சந்தனப்பொடி அரை டீஸ்பூன் சேர்த்து தயிர் ஊற்றி கலந்து முகத்தில் தடவி பதினைந்து நிமிடம் ஊற வைத்து குளிர்ந்த நீரில் முகத்தை கழுவ வேண்டும். மேலும் இது போன்ற அழகு குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.